அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட தீபாவளி ரெசிபியில் இன்றைக்கி athirasam தான் நான் வந்து வீட்டில் செஞ்சேன். இந்த athirasam எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வாங்க எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு கிலோ அளவுக்கு பச்சரிசி வந்து நான் எடுத்திருக்கேன். நல்லா வந்து குண்டு குண்டாக இருக்கிற ஒரு மாவு பச்சரிசின்னு சொல்லி கடையில் கேட்டால் கொடுப்பாங்க, அதுதான் நான் வாங்கியிருக்கேன். அதிரசத்துக்கு இந்த அரிசி எடுத்து செஞ்சோன்னா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப மாவு வந்து கொஞ்சம் நமக்கு கூட வரும், நல்லா சூப்பராக சாஃப்டாக கிடைக்கும் athirasam. ஒரு கிலோ பச்சரிசி நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த அரிசியை நம்ம கழுவி ஒரு ஒரு நாலு மணி நேரம் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் கிளாத்தில் போட்டு நல்லா வந்து அரிசியை பரப்பி விட்டுட்டு ஃபேன் எதுவும் போடக்கூடாது. வீட்டுக்குள்ளேயே ஒரு நிழல்லையே நம்ம சும்மா துணியில் ஒரு ஒரு பத்து நிமிஷம் போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடணும். அந்த தண்ணி மட்டும் இறங்கணும். அரிசியில் தண்ணி இருக்கக்கூடாது, ஆனால் அதில் ஈரம் இருக்கணும். அப்படியே துணியை வச்சு நல்லா நான் மூடி வச்சிட்றேன். வச்சுட்டு கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி அதை வந்து அரைக்கணும். மிக்சிலே நான் வந்து அரைச்சிக்கிறேன். நம்ம மிஷினில் கொடுத்து கூட இடிச்சுக்கலாம். நம்ம பாருங்கள், பிடிச்சோன்னா இப்படி வரணும், நல்லா பிடிக்க வரணும், திரும்பி உதிர்த்து வரணும். அந்த மாதிரி நம்ம பதத்துக்கு மாவை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிஷின்லேயும் நம்ம கொடுத்து அரைச்சிக்கலாம். நான் வந்து வீட்டிலேயே மிக்சிலே நான் வந்து அடி அரைச்சிக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சு நல்லா வந்து டைட்டாக மாவு அழுத்தி வச்சிடணும். ஏன்னா சூடு வந்து அப்படியே இருக்கணும், சூடு வந்து ஆறக்கூடாது. கொஞ்சம் சுக்கும் அதுக்கப்புறம் வந்து ஏலக்காவும் கொஞ்சம் பவுட்ரு பண்ணி நான் வச்சுருக்கேன். நம்ம வெள்ளை பாகு காய்ச்சும் போது இதை மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு ஒரு கிலோ அரிசிக்கு நான் வந்து முக்கால் கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். இனிப்பு அதிக தேவைன்னா நீங்கள் ஒரு கிலோ வெல்லமும் எடுத்துக்கலாம். நான் முக்கால் கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தை நல்லா பொடிச்சு வச்சுக்கணும் நம்ம, இல்லை சீவி கூட நம்ம வச்சுக்கலாம். காய் சீவுறதுல சீவி கூட வச்சுக்கலாம். இப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து பாகு வந்து காய்ச்ச போகிறோம். வாணல்ல போட்டுட்டு அந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெல்லத்தை கரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கணும். இதில் மண் தூசு ஏதாச்சும் இருக்கும், அதனால் ஃபஸ்ட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சி நம்ம ஃபில்டர் பண்ணிக்க போகிறோம். ஃபில்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஃபில்டர் பண்ணிக்கிட்டோம் பாருங்கள். நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு திரும்பவும் இந்த வாணலை வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப அதே வாணலில் தான் நம்ம பாகும் காய்ச்சி ரெடி பண்ண போகிறோம். அதில் வந்து ஃபில்டர் பண்ணணும்னா கொஞ்சம் தங்கிடும், நிறைய தூசு மண்ணெல்லாம் இருக்கும். அதில் கண்டிப்பாக நம்ம கரைச்சி ஃபில்டர் பண்ணிட்டு தான் செய்யணும். அப்போ தான் நமக்கு சுத்தமாக வந்து கிடைக்கும். அது அடியில் எவ்வளோ தங்கியிருக்கும் பாருங்கள், கசடு இருக்கும். இப்போ ஃபில்டர் பண்ணிவிட்டு அதே வானலை வாஷ் பண்ணி வச்சுட்டு நான் திரும்பவும் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா பாகு வந்து செய்ய போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம் ஸ்டவ்வை. ரொம்ப வந்து அதிக தீயில வச்சுக்க தேவையில்லை. நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். நுரைச்சி வரும்போதே நல்லா நமக்கு ஸ்மெல்லு கிடைக்கும். நல்லா நுரைச்சி வருது. இப்போ நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு கொதி வர வரைக்கும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும்.
கொஞ்ச நேரம் கூட நம்ம விடக்கூடாது, கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஒரு பிளேட்டில் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் நம்ம எடுத்து எடுத்து கரண்டியால் போட்டு பார்க்கணும். போட்டு பார்த்துட்டே இருந்தோம்னா அதில் வந்து போட்டு பார்த்துட்டே இருக்கும்போது த கரைஞ்சி போயிட்டே இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கரையக்கூடாது, நம்ம திரும்ப திரும்ப போட்டுகிட்டே இருக்கணும். ஒரு ஒரு டூ மினிட்ஸ்க்கு ஒன் டைம் அப்படியே மாறும். இப்போ ஃபஸ்ட்டு கரையும், அப்புறம் நேரம் ஆக ஆக கையில் எடுத்து உருட்டும் போது நல்லா உருட்டுற பதத்துக்கு வரும் பாருங்க. நல்லா மிட்டாய் மாதிரி உருட்டுற பதத்துக்கு வரும். அதுதான் கரெக்டான பதம். நம்ம அந்த பதத்தை வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. கரெக்டாக அந்த டைம் பிடிச்சிக்கணும். நான் வந்து பொடிச்சு வச்சுருந்த சுக்கும் ஏலக்காய் பவுடரும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அந்த பாகு பதம் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சாலும் கூட சில டைம் இன்னும் கொஞ்சம் பாகு திக்காக வாய்ப்பு இருக்குது. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஒருத்தவங்க நம்ம கிளறணும், ஒருத்தவங்க மாவு கொட்டணும். அந்த மாதிரி செஞ்சால் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஆளே கொட்டிட்டு ஒரு ஆளே கிளறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நமக்கு. டைட்டாக ஆகும் கொஞ்சம் கிளற கிளற. அதனால் எல்லாத்தையும் கொட்டி நான் கிளறேன் பாருங்க. நல்லா வந்து நம்ம கிளறணும், கைவிடாமல் நல்லா கிளறணும். அந்த சூட்டோட கிளறணும். மாவும் சூடாக இருக்கும், கொஞ்சம் வெத வெதப்பாக இருக்கணும், பாகும் சூடாக இருக்கணும். நல்லா ஃபாஸ்ட்டாக நம்ம கிளறி அந்த ப மாவு பதத்துக்கு கொண்டு வரணும். நல்லா இப்போ கிளறி எடுத்துக்கலாம். வெள்ளை வெள்ளையாக கொஞ்சம் மாவு உருட்டை மாதிரி இருக்கும். கிளற கிளற வந்து நமக்கு கிடைச்சிரும். நெய் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கும் போது இன்னும் நமக்கு மாவு வந்து நல்ல வாசனையாக இருக்கும். athirasam வந்து வாசனையாக இருக்கும். அது இந்த திட்டத்துக்கு இருக்கு பாருங்க. இதை நான் வந்து ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். உங்களுக்கு இதுவே கட்டியாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வெல்லம் பொடிச்சு போட்டுக்கலாம். இல்லை கரைச்சி பாகுப்பதம் வர தேவை, நல்லா கரைச்சி நுர வர வரைக்கும் கொதிக்க வச்சு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து கட்டியாக இல்லாமல் ரொம்ப மா தண்ணியாக இருந்தாலும் athirasam வராது. எண்ணெயில் போட்டது பிரிஞ்சு பிரிஞ்சு ஓடிடும். அப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கோங்க. அதை ஊற வச்சு ஒன் ஹவர் ஊற வச்சா போதும். மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுதான் மிஸ்டேக். தண்ணியாக இருந்தால் மாவு சேர்த்துக்கணும், கட்டியாக இருந்தால் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கணும். நல்லா ஒரு துணியில் இறுக கட்டி வச்சுக்கணும். கட்டி வச்சுட்டு ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் ஒரு ஃபோர் டேஸ் கூட இருந்தால் கூட நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா புளிக்கணும் மாவு, ஃப்ரெஷ்ஷாக நம்ம செய்யக்கூடாது. எந்த அளவுக்கு நம்ம மாவு புளிக்க வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு athirasam வந்து நல்ல சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். ஒரு வாழை இலையை வச்சுக்கிறேன். அந்த வாழை இலையிலையும் கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க. அதில் சின்ன உருண்டையை எடுத்து உருட்டி உருட்டி நல்லா தட்டி தட்டி அதிரசத்தை நம்ம இப்போ ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். நல்லா வந்து செவந்ததும் எடுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஏன்னா வெளியில கலர் ஆகிடும், உள்ளே வேகாமல் கூட இருக்கும். அதனால நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதிரசத்தை வந்து இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கிறோம். அந்த கம்பியில் வந்து நான் athirasam எடுக்கும்போது எண்ணெய் நல்லா ஃபில்டர் ஆகுது. இதை வந்து பக்கத்தில் ஒரு ஒரு பிளேட்டில் வந்து ஒரு பேப்பர் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும். திரும்ப அது ஆறுனதுக்கப்புறம் இன்னொரு பிளேட்டில் நான் எடுத்து வைப்பேன். திரும்ப அதுலேயும் எண்ணெய் ஃபில்டர் ஆகும். திரும்ப தான் ஸ்டோர் பண்ணி நான் வைப்பேன். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு டைம் நம்ம வந்து பிளேட்டில் பேப்பர் போட்டு மாற்றி மாற்றி வைக்கும்போது தான் அந்த எண்ணெய் ஃபுல்லாக வந்து நமக்கு ஃபில்டர் ஆகும். ஒரே டைமில் எடுத்து வைக்கக்கூடாது. அதே மாதிரி ஆறுன பிறகு தான் நம்ம ஸ்டோர் பண்ணணும். நல்லா ஆற வைக்கணும், சூட்டோட வச்சிடாதீங்க. அதுவும் இல்லாமல் ஒன்று ஒன்றா தான் நம்ம athirasam போட்டு எடுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா வந்து வெந்து வரும். நமக்கு அதிரசமும் நல்லா இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு athirasam பிரிஞ்சிரும். ஒன்று ஒன்றா பொறுமையாக போட்டு நம்ம எடுக்கணும். நமக்கு நல்ல டேஸ்ட்டாக நல்ல ஷேப்பாக அழகாக athirasam கிடைக்கணும்னா நம்ம பொறுமையாக தான் இதை வெயிட் பண்ணி தான் நம்ம செய்யணும். ஒரு ஒரு அதிரசமாக நான் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா வந்து athirasam போட்டு முடிக்க போகிறோம். ஒரு கிலோ அரிசியில் அரைச்ச மாவில் நான் பாதி தான் எடுத்து செஞ்சுருக்கேன். அதில் எனக்கு முப்பது அதிரசத்துக்கும் மேலேயே வந்துச்சு. திட்டமான சைஸில் நம்ம ஒன்று ஒன்றா அழகாக போட்டு எடுத்தோம்னா சூப்பரான athirasam நமக்கு கிடச்சிடும். எல்லாம் போட்டு எடுத்தாச்சு. தீபாவளிக்கு நம்ம வீட்டில் athirasam ரெடி ஆயிடுச்சு. athirasam இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக வரும். ஃபஸ்ட் டைமே நல்லா உங்களுக்கு வரும். தீபாவளி அப்படின்னு சொன்னால் நிறைய வகையான ஸ்வீட் செய்வோம். இல்லை நியூவாக வந்து நிறைய ஸ்வீட்லாம் வந்தாலுமே, எத்தனை வகையான ஸ்வீட் வந்தாலும் தீபாவளி அப்படின்னு நம்ம பாரம்பரியமாக செய்கிறது athirasam மட்டும்தான். அதிரசத்தை அடிச்சுக்கிறதுக்கு வேறு எந்த ஸ்வீட்டுக்குமே வந்து முடியாது. அவ்வளோ வந்து அதிரசம்ங்கிறது நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஒன்று. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு தீபாவளி ஸ்வீட் ரெசிபி வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you so much.